விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் வட்டம், அதாவது விருதுநகர் வட்டத்தில் வந்து அழகாபுரி என்ற கிராமத்தில் வந்து கொய்யாவுக்கு வந்து நம்ம பூவாஸ்திரா கொடுத்துருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட கொடுத்து வந்து இப்போ 60 நாள் ஆயிடுச்சு. ஒரு செடிக்கு வந்து 50 கிராம் கொடுத்துருக்கோம் கொய்யாவுக்கு. ஆனால் ஈல்டு வந்திங்கன்னா நல்ல விளைச்சல், அதிகமான விளைச்சல். காய்கள் வந்து நல்லா முந்தி சிறுசாக இருந்தது, இப்போ வந்து இந்த காய்கள் நல்லா பருத்து பெருசு பெருசாக இருக்குது. நல்லா கொத்து கொத்தாக காய்க்குது. கொய்யாவில் வந்து நல்ல மகசூல் இருக்குது. அடுத்து வந்து கொய்யாப்பழம் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. இதில் டேஸ்ட்டுன்னு சொல்கிறத விட காய்கள் வந்து அதிக காய்கள் பிடிக்குது. நம்ம பூவாஸ்திரா உரத்துனால நிறைய பேர் வந்து இப்போ வந்து பலன் அடைகிறாங்க. ஒவ்வொரு விவசாயத்துக்கும் வந்து பூவாஸ்திரா வந்து அடி உரமாக பயன்படுத்தும் போது மண் இலக்கமடையுது. மண் இலக்கமடையும் போது மண்புழுக்கள் அதிகமாக உருவாகுது. அது உருவாகும் போது மண்ணின் சக்தி அதிகமாகி பூக்களும் காய்களும் அதிகமாக கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிக்குது. கொய்யாவில் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காய்க்கலை. இதிலே பாருங்கள், அடுத்த பறிக்கு பிஞ்சு வரிசையாக ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு மூணு மூணாக கொத்து கொத்தாக காய்க்குது. பழம் டேஸ்ட் அதிகமாக நல்லாயிருக்கு. மார்க்கெட்டில் வந்து இந்த பழம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகுது. பழத்தின் தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குல்ல, அதாவது இந்த பழத்தின் தன்மை வந்து நல்லா பளபளப்பாகவும் இருக்குது. மார்க்கெட்டில் போன உடனே இந்த பழம் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுது, அதிகமாக விற்றுது. இன்றைக்கி விவசாயிகளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. பூவாஸ்திரா வந்து இன்றைக்கி வந்து குப்பை அடித்தோம்னா நிறைய செலவாகுதுன்றாங்க. ஒரு இங்கே வந்து ஒரு 25 ஏக்கருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். 25 ஏக்கருக்கு எலுமிச்சைக்கு வந்து 100 கிராம் அளவுலையும், கொய்யாவுக்கு பூரா 50 கிராம், சப்போட்டா மரத்துக்கு 100 கிராம் அளவில் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து கொய்யா ஃபீல்டை மட்டும் இப்போ பார்க்குறீங்க. அடுத்து ஒவ்வொரு ஃபீல்டாக நாங்கள் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறோம். இது வந்து INDIAGRO கம்பெனிக்கு தான் ஒரு நன்றியை சொல்லணும். நன்றி, வணக்கம்.